ஓம் சாய்ராம். Khaparde Dairy. Bhayandar கோவர்த்தன்தாஸின் பயனுள்ள பணிகள். 23/12/1911. நான் அதிகாலை எழுந்திருந்தேன். ஆனால் மீண்டும் தூங்கிவிட்டேன். அதன் பின் மிகவும் தாமதித்து எழுந்தேன். வெளியே வந்து பார்க்கும்போது சிக்னே, அவருடைய மனைவி, துர்வே சாஹிப் அவரவர் வீட்டிற்குத் திரும்ப உத்தரவு பெற்றுக் கொண்டார்கள் என்பதை அறிந்தேன். எனவே முன்னவர்கள் பம்பாய்க்கும் பின்னவர் கல்யாணுக்கும் திரும்பிச் சென்றார்கள். துர்வே சாஹிப் ஆன்மீகத்தில் மிகவும் முதிர்ச்சி அடைந்தவர் என்பது தெளிவு. அவரை வழி அனுப்ப சாயிபாபா சுவரின் உடைப்பு வரை வந்தார். என்னுடன் நெடுநேரம் பேசிக் கொண்டிருக்கும் வழக்கமுடைய அவர் இல்லாதது எனக்கு பெரும் குறையாகத் தோன்றியது. பம்பாய் வழக்கறிஞரான திரு மந்திரி தனது குடும்பத்தினர், 4 சகோதரர்கள், நிறைய குழந்தைகளுடன் நேற்று வந்து சேர்ந்தார். அவர் மிகச் சிறந்த மனிதர். நாங்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். சென்ற ஆண்டு நான் சந்தித்த திரு மகாஜனி இன்று வருகை புரிந்தார். அவர் மிகவும் நல்ல நல்ல பழங்கள், சாயிபாபாவின் விளக்குகளுக்கு குளோப் கண்ணாடிகள் கொணர்ந்தார். பயாந்தரைச் சேர்ந்த திரு கோவர்த்தன்தாஸ் அவர்களும் இங்கே உள்ளார். அவரும் மிகச் சிறந்த பழங்களையும் சாவடியில் நிறுத்தி செம்மைப்படுத்தப்பட்ட அறையினை அழகு செய்ய பட்டுத் திரைகளையும் குடைகளைத் தாங்கிச் செல்லும் சேவையாளர்களுக்கு புதிய உடைகள், சாமரம் மற்றும் விசிறிகளையும் கொண்டு வந்துள்ளார். மாதவ்ராவ் தேஷ்பாண்டேவுக்கும் எனது மனைவி மற்றும் மகள்களுக்கும் இடையே தீக்ஷித் வாதாவில் நாங்கள் தங்கியிருப்பது குறித்து பொருளற்ற சச்சரவு நேரிட்டது. சாயி மகராஜ் வாதா தன்னுடையதென்றும் தீக்ஷித்தினுடையதோ மாதவ்ராவினுடையதோ அல்ல என்றும் கூறினார். எனவே பிரச்சனை தீர்க்கப்பட்டது. சாயி மகராஜ் வெளியே கிளம்பிச் செல்லும் போது நான் பார்க்கவில்லை. ஆனால் மசூதிக்கு திரும்பி வரும்போது நான் அவரை கண்டு வந்தனம் தெரிவித்தேன். பழங்களை எனக்கு அவர் அளித்தார். புகைப்பதற்கு சிலிம் கொடுத்தார். மாலை நேரத்தில் உணவுக்கு பின் நான் சிறிது துயில் கொண்டேன். அதன் பின் இன்று வந்த செய்தித்தாள்களை அமர்ந்து படித்து கொண்டிருந்தேன். வாமன்ராவ் பாட்டீல் தமது LLB பரீட்சையில் தேர்ச்சி பெற்றுவிட்டார். டாக்டர் ஹடேயும் பாஸ் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சாயி மகராஜ் அவருக்கு மிகவும் நலமான செய்தி ஒன்று கிடைக்கும் என்று கூறினார். டிப்னிஸ் தனது இருப்பிடத்தை மாற்றிக் கொண்டுவிட்டார். அவரது மனைவிக்கு சற்று தேவலாம். அவள் முன்பு இருந்த அளவு பதைபதைப்புடன் தற்போது இல்லை. ராம் மாருதி புவா இன்றும் இங்கே இருக்கிறார். நாங்கள் சேஜ் ஆரத்திற்கு சென்றோம். ஊர்வலம் மனதுக்கு மிகவும் இனிதாக இருந்தது. புதிய திரைகளும் உடைகளும் மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தன. நான் அவைகளை பெரிதும் ரசித்தேன். இவ்விதமாக விலையுயர்ந்த வெகுமதிகளை நான் எனது சக்தியில் செய்ய இயலாதது எத்தகைய பரிதாபம்! கடவுள் பெரியவர். இரவு பீஷ்மா பஜனை செய்தார். தீக்ஷித் ராமாயண பாராயணம் செய்தார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.